சுறுசுறுப்பின்மை மற்றும் சோம்பேறித்தனமான வாழ்க்கை முறை உங்கள் உடல் எடை அதிகரிப்புக்கு வழிவகுக்கும். தவறான உணவு பழக்கத்தால் உங்கள் தொப்பையை குறைக்க முடியாது, அது இன்னும் அதிகரிக்கும். தொப்பை கொழுப்பு உங்கள் தோற்றத்தை பாதிப்பதோடு உடல் நல சார்ந்த பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கும். ஆனால் சியா விதைகள் அதிலிருந்து விடுபட உங்களுக்கு உதவும். ஆரோக்கியமான கார்போஹைட்ரேட் நிறைந்திருக்கின்ற உணவுகளில் ஒன்றுதான் இந்த சியா விதை. இதில் அதிகப்படியான நார்ச்சத்து இருக்கிறது. இந்த சியா விதை உடலின் இயக்கங்களை சீராக்கி கொழுப்பை கரைக்கிறது. சியா விதைகளில் உள்ள நார்ச்சத்துகளும் பிற ஊட்டச்சத்துகளும் அதிகப்படியான பசியை கட்டுப்படுத்துவதோடு உடலின் மெட்டாபாலிசத்தை அதிகரிக்க செய்கின்றன. அத்துடன் உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றவும் ஜீரண சக்தியை மேம்படுத்தவும் செய்கின்றன. இதனால் உடல் எடை வேகமாக குறைகின்றது. மேலும் இந்த சியா விதைகள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு உடலில் உள்ள கெட்ட கொழுப்பு மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடுகின்றது. சியா விதைகளில் ஜீரோ கொலஸ்ட்ரால் உள்ளது. இது உடலின் தேவையற்ற எடையை குறைத்து உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகின்றது. இப்படியான நன்மை பயக்கின்ற இந்த சியா விதைகளை எப்படி எடுத்துக்கொள்வது? இரண்டு டீஸ்பூன் அளவான சியா விதைகளை எடுத்து போதிய அளவு தண்ணீர் அல்லது பால் சேர்த்து ஊற வைக்க வேண்டும். காலையில் இது நன்றாக ஊறியிருக்கும் போது அதனுடன் தேவைப்பட்டால் பால் சேர்த்து கொள்ளலாம். இல்லாவிட்டால் அதனுடன் பழங்கள் நறுக்கி சேர்த்து புடிங் போல காலை உணவுக்கு பதிலாக எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. அப்படி எடுக்கும் போது உடலுக்கு தேவையான மெட்டாபாலிசம் அதிகரித்து உங்கள் உடலினுடைய நிறை நன்கு குறையும். மேலும் யோகட்டுடன் சேர்த்து புடிங் போல சியா விதைகளை ஊற வைத்தும் பயன்படுத்தலாம். நம்முடைய ஃப்ரூட் சலாட்டிலும் இந்த சியா விதைகளை புடிங் போல ஊற வைத்து சேர்த்து கொள்ளலாம். இதன் மூலம் உங்களுடைய உடல் நிறை வந்து குறையும். உங்கள் உடல் நிறையை வேகமாக குறைக்கின்ற சியா விதை பானம் எப்படி தயாரிக்கலாம் என்பதை பார்க்கலாம். இதற்கு தேவையானது சியா விதைகள் ஒரு டீஸ்பூன், எலுமிச்சை பழம் அரை பங்கு, தேன் ஒரு டீஸ்பூன். எப்படி இதை செய்யலாம்? ஒரு கிளாஸ் அளவுக்கு வெந்நீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சியா விதைகளை சேர்த்து இரண்டு நிமிடங்கள் வரையிலும் கைவிடாமல் ஸ்பூனால் கலக்கிவிட வேண்டும். நன்கு கலங்கியதும் அதில் அரை எலுமிச்சை பழத்தின் சாற்றினை பிழிந்துவிட்டு ஒரு டீஸ்பூன் தேன் சேர்த்து கொள்ள வேண்டும். இப்பொழுது சியா விதை பானம் ரெடி. இந்த பானம் வெதுவெதுப்பான நிலைக்கு வந்ததும் பருகலாம். காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் இந்த பானத்தை குடிக்க வேண்டும். இதுபோன்று இந்த பானத்தை குடித்து அரை மணி நேரம் வரை வேறு எந்த உணவுகளும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த பானத்தை தொடர்ந்து குடித்து வரும் போது ஆரோக்கியமான முறையில் ஒரே வாரத்தில் ஒரு கிலோ வரை உடல் நிறையை குறைக்க முடியும்.
எனவே நீங்களும் இதுபோன்று சியாவினை பானம் செய்து சாப்பிடுங்கள். உங்களுடைய உடல் நிறை குறைகின்றதா இல்லையா என்பதை எங்களுடைய வீடியோவிலே காமெண்ட் செக்ஷனுக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி நண்பர்களே.